அஸ்ஸலாமு அலைக்கும். மருந்து சோறு, நாட்டுக்கோழி, நாட்டுக்கோழி முட்டை. நாட்டுக்கோழி முட்டையை பார்க்குறேன்ட்டு அவிச்சப்புறம் கூட இப்படி பார்த்துக்கலாம். நல்ல மஞ்சள் கருவாக்கியிருப்பாருங்க. இது அசல் நாட்டுக்கோழி முட்டை. இது வந்து ஒரு பீரியட் ப்ராப்ளமான பிள்ளைக்கு ஆக்கி கொடுக்குறோம். வயசு ஐம்பத்தி மூணு வயசாகவே இன்னும் நிற்க இல்லையா, ரொம்ப ஜாஸ்தியாக ஆக்கிக்கிறான். இந்த மாதிரி பிள்ளைகளுக்குலாம் இப்படி ஆக்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தொடர்ச்சியாக கொடுக்கணும். அது டிஃபனில் கட்டி கொடுத்து விட போகிறேன். பாருங்கள் எப்படி இருக்கிறது. உலகம் வந்து நின்றணும், நிற்காட்டா கஷ்டம் உடலுக்கு. அதாவது ஒரு ஆளுக்குண்டா கொடுக்கலும் ரெண்டு மூணு பேருக்கும் நான் சேர்த்து போகிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்து நீங்களே இது மாதிரி பிள்ளை பெற்றவங்களுக்கு, பெரிய பிள்ளை ஆகின பிள்ளைகளுக்கு, கல்யாணம் முடிஞ்ச பிள்ளைகளுக்கு, மாத பீரியடு குழப்பமாக உள்ள ஆட்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஆக்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. அழகான அரிசி, நூ தொண்ணூறுரூவா அரிசி. நல்லா பிசு பிசுன்னு ரெண்டு தேங்காய் போட்டேன். ஒன்று ஒன்றரை குட்டா அரிசிக்கு ரெண்டு தேங்காய் போட்டேன். நல்லா வடை பூண்டு, பெரிய பூண்டு, கறி வைக்கணும் ரெண்டு தட்டுக்கு. ரொம்ப நல்லது. சத்தை கொண்டு தாங்க நோயே நீங்கும். டாக்டர் மாத்திரை மருந்து திண்டாலும் நம்ம சத்தான ஆகாரம் திங்கிறோமே, அதை வச்சு தான் நோய் நீங்கும். நோய் நீங்கும், சீக்கிரமாக எல்லா குழப்பங்களும் குறையும். வடை முட்டையெல்லாம் வச்சு கால் வைக்கக்கூடாது அடுத்தவளுக்கு. கறி எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். நாலு பேர் சாப்பிட்றாப்புல, மூணு பேர் தான் திம்பாலும், ரெண்டு பேர் திங்க மாட்டாங்களாம், முட்டையை வச்சு திம்பாலும். எப்படி இருக்கிற கறி, கோழிக்கறி எப்படின்னு பாருங்கள். லைக் பண்ணுங்கள். டிஃபன்லேயே அடுக்கிறேன். எனக்கு ஒரே ஒரு முட்டை வச்சுக்கிட்டு அவளுக்கு நாலு முட்டை, நாலு பேருக்குலாம். அதில் நாலு பேரில் ரெண்டு பேர் தான் கோழிக்கறி திம்பாலும், ரெண்டு பேர் திங்க மாட்டாள். அதனால தான் இந்த அளவுக்கு இல்லாட்டா காணாது, இன்னொரு தட்டு வைக்க வேண்டியது வரும். பாருங்கள் எப்படின்னு பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு.